ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, ஆசை துன்பத்துக்கு காரணம் சொல்லிட்டு. இங்க ஒவ்வொரு டைப் ஆஃப் இதுல நம்ம சர்வே பண்ணுவோம். அதுக்கு காரணம் மெயின் திங் ஆசை. எனக்கு இந்த செல் நிறைய செல்வம் வேணும், எனக்கான விஷயங்கள் வேணும், அது லிஸ்ட் அவுட்டா நிறைய போயிட்டே இருக்கும்.
ஆமா, கட்டாயம்.
இதுக்கான தீர்வு என்னங்கய்யா?
ஆசையே துன்பத்துக்கு காரணம் அப்படின்னு எல்லா ஞானியும் சொல்லிக்கிறாங்க.
ஆமா,
இப்போ நம்ம என்ன நினைச்சோம்னா ஆசையே துன்பத்துக்கு காரணம் அப்படின்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா அளவுக்கு மீறி செல்வத்தை நம்ம வச்சுக்கணும்னு நினைக்கிறது ஆசை, அது துன்பத்துக்கு காரணம்.
ஆமாங்க, ஆமா,
உண்மைதானே? தேவையில்லாத பொருள் மேல ஆசைப்படக்கூடாது, அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்படக்கூடாது, இதெல்லாம் உங்க துன்பத்துக்கு காரணம் அப்படின்ற மாதிரி நம்மளோட இதானே இயல்பான தாட்டு.
ஆமா, கண்டிப்பாங்க.
தேவையில்லாத சிந்தனைக்குள்ள போகக்கூடாது. அதை பற்றி சிந்திக்கும் போது உங்களுக்கு தேவை டிஸ்டர்ப் ஆகும். ஆனால் நீங்க அதை இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆசைப்படுறீங்களோ, ஒரு பொருள் மேலேயோ இல்லை ஒரு நபர் மேலேயோ ஒரு இடத்து மேலேயோ, உண்மைதானே, ஒரு செயலு மேலேயோ இல்லை ஒரு உங்களோட வாழ்க்கையோட முறையை மாற்றணுன்றது மாதிரி, அந்த மாதிரி நீங்க எந்தெல்லாம் ஆசைப்படல அந்த ஆசை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அதனால நீங்க வந்து அளவான ஆசையில இருக்கிறது சிறந்தது.
டிஸ்டர்ப் பண்ணாது. ஆமா,
உண்மைதானே? அதுவே உங்களை பக்குவப்படுத்தும் அப்படின்றது தான் அதோட கூற்று.
ஆமாங்க,
உண்மைதானே? இன்னைக்கு இன்னைக்கு சூழல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசை தான் துன்பத்துக்கு காரணம்ன்றது உங்க வாழ்வியலே. இப்ப நீங்க வாழணும்னு ஆசைப்படுறீங்களே, அது துன்பத்துக்கு காரணம்.
ஆமா. நான் சர்வே பண்ணணும்னு நினைக்கிறது.
ஆமா, நீ வாழணும்னு ஆசைப்படுறது உன் துன்பத்துக்கு காரணம் உண்மையிலேயே. இது வந்து இப்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி புத்தர் சொன்னாரு, ஆசையே துன்பத்துக்கு காரணம். சரிங்களா?
ஆமா,
அவர் சொன்னதுக்கான அர்த்தம்னா இதுதான். இது நம்ம யாருக்குமே புரியல. நம்ம நினைச்சோம் அவர் சொன்ன மாதிரி அதிகமா செல்வத்து மேல ஆசைப்படக்கூடாது, நமக்கு என்ன கிடையாது அதை வச்சு வாழலாம், சந்தோஷமா இருக்கலாம்.
ஒரு அதிகமான விஷயத்த மட்டும் ஆசை.
நம்ம அது மாதிரி தான் அர்த்தம் பொருள் மேல ஆசைப்படாது, அர்த்த பெண் மேல, இந்த மாதிரி தான் நம்ம ஆசை. அந்த ஆசை தான் துன்பத்தை கொடுக்கணும். நீ இங்க வாழணும்னு நீ ஆசைப்படுற இல்லையா, அதுவே உனக்கு துன்பத்தை கொடுக்குது.
ம், நான் வாழணும்னு ஆசைப்படுறதே துன்பத்தை
உண்மைதானே? ஆமா, அதுவே துன்பத்தை கொடுக்குது. என்ன காரணம்னா நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. அன்னைக்கு இருந்த நாளுக்கு இன்னைக்கு இருந்த நாளுக்கு வித்தியாசம். இன்னைக்கு அளவுக்கு மீறி துன்பம், நோய், ரொம்ப பிரச்சனை, பணம் இல்லாம அளவுக்கு மீறின ஒரு சூழல் இருக்குது.
நிறைய வித்தியாசம்.
அப்ப நீங்க வாழணும்னு நினைக்கிறது ஆசை.
ஆமா,
இந்த ஆசை என்ன துன்பம் என்ன கொடுக்குது? துன்பத்தை மட்டுமே கொடுக்குது. அப்படி என்ன பாருங்க ஆசை, நீ வாழணும்னு ஆசைப்படுறதே உனக்கு துன்பத்தை கொடுக்கும். உண்மைதானே?
உண்மைதாங்க,
நீ வாழணும்னு ஆசைப்படுற, சுத்தமான தண்ணி இல்லை, உண்மைதானே? குடிக்க சுத்தமான தண்ணி இல்லை, காத்து இல்லை, எவ்வளவு நோய் வரும்னு நம்ம யாருக்கும் தெரியல, சரியான உணவு இல்லை, தங்கறதுக்கு சரியான இடம் எல்லாருக்குமே கிடைக்கல.
கண்டிப்பா. எல்லாமே ஒரு கடினமான சூழல்.
ஏன்னா ஏன்னா எல்லாமே இங்க அளவுக்கு மீறி ஆயாச்சு.
ஆமா,
நீ ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு இன்னைக்கு நீ வாழணும்னு ஆசைப்படுறதே தப்புன்ற அளவுக்கு வந்தாச்சு. அந்த ஆசையும் துன்பத்துக்கு காரணம். அன்னைக்கு சொன்ன ஆசை அது ஓகே, அன்னைக்கு நீ அளவா இருந்தா அன்பா இருக்கிறது நல்லா இருக்கும். நீங்க அளவா உங்க பொருள் மேல ஆசைப்படுறது, உங்களுக்கு தேவையானது மேல ஆசைப்படுறது, அது அளவா இருக்கிற ஆசை தான் உங்களுக்கு சிறப்பா இருக்கும்னு சொன்னது. இன்னைக்கு அந்த ஆசையை அன்னைக்கு மிஸ் பண்ணதுனால இன்னைக்கு நீ வாழணும்னு ஆசைப்படுறதே உன் துன்பத்துக்கு காரணம்.
துன்பத்துக்கு காரணம்.
இது நீங்க யாரும் சந்தேகப்பட, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக்ட் தான். இது ஒரு ஒரு நபருமே சிந்திச்சா புரிஞ்சிடும். எல்லாருக்கும் எல்லாரும் மாதிரி வாழணும்னு ஆசை, உண்மைதானே?
ஆமா, உண்மை.
அதிகமா செல்வமா வாழணும்னு ஆசை, அப்ப செல்வத்து மேல ஆசைப்படல, அதிகமா செல்வமா வாழணும்னு ஆசை, ரொம்ப ஆரோக்கியமா வாழணும்னு ஆசை, என் குழந்தை குட்டியோட நான் வாழணும்னு ஆசை.
அதிகமான செல்வம்.
இதே ஆசை இங்க எல்லாருக்குமே இருக்குது.
கண்டிப்பா.
இந்த ஆசை இப்ப பூமின்றது ஒரு சர்க்கிளா, ஒரு சர்க்கிள் தான் அதோட இது. நீங்க ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு உங்களோட மனிதனோட எண்ணிக்கை அதிகமாக்கினே போறீங்க. நீங்க அதிகமாக்க அதிகமாக்க என்ன ஆகும்? ஒரு மனிதனுக்கு ஒரு வீடு வேணும், தங்கத்துக்கு இது வேணும், எல்லாமே ஒரு செட்டப் மொத்தமே வேணும். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஒரு குடும்பம், ஒரு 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 பெண் ஆண் இருந்தா அவங்களுக்கு ரெண்டு குழந்தை, உண்மைதானே?
கண்டிப்பா.
இப்ப அவங்களுக்கு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நாலு குழந்தை, இது இப்படியே பெருகி பெருகி இன்னைக்கு எத்தனை கோடி பேர் வந்துக்கிறீங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாங்க.
இன்னைக்கு நம்மளுக்கு அதனால உணவு கிடைக்கிறது ரொம்ப பற்றாக்குறையாக சூழல் இருக்குது, உண்மைதானே?
ஆமா, தங்குற இடம் முதற்கொண்டு நிச்சயமா
ஏன்னா அளவுக்கு மீறி இங்க எல்லாருக்கும் வேலை வேணும், எல்லாருக்கும் உணவு வேணும், எல்லாருக்கும் காசு வேணும். அப்போ ஊர்பட்ட ஃபேக்டரி வந்தாச்சு. அந்த ஃபேக்டரியோட பொல்யூஷனு, அதுல இருக்கிற கழிவு எல்லாம் எங்க போகுது? பூமியில தான் போகுது.
பூமியில தான் போகும்.
நீ எங்க இருக்கிற? நீ பூமியில தான் இருக்கிற. நீ என்ன பண்ண சரியா ஒரு நல்லா வாழணும்னு ஆசைப்படுற, நானும் நாலு பேர் வாழணும்னு ஆசைப்படுறேன். இப்ப நீங்க ஆசைப்படுற இடம் இந்த மாதிரி மாறினே இருக்குது. அப்ப நீங்க ஆசைப்பட்டா உங்களுக்கு துன்பம் வருமா வராதா?
துன்பம் வருங்க.
அப்ப உங்களோட ஆசை எங்க இருக்குது பாருங்க. நான் சொன்னேன்ல, நீங்க வந்து ஆசை அளவா ஆசைப்பட்டா நீ வாழணும்னு ஆசைப்படுறதே நீங்க துன்பம் தான். நான் ஒரு உயிரை புதுசா நான் பிறக்க வச்சு நான் என் குழந்தை குட்டியோட வாழணும்னு நினைக்கிறது உங்களுக்கு துன்பத்தை தான் கொடுக்கும், இன்பத்தை கொடுக்க வாய்ப்பு இல்லை. உண்மைதானே?
உண்மைதாங்க.
இதுவே இங்க யாருக்கும் புரியல. நீ எல்லாரும் ஆசை துன்பத்துக்கு காரணம், நம்ம அளவுக்கு மீறி ஆசைப்படுற துன்பத்துக்காரன். நீ இன்னைக்கு வாழணும்னு ஆசைப்படுறதே உனக்கு துன்பத்தை தான் கொடுக்கும்.
துன்பம் தான். ஆனா ஒரு கூற்று கேட்பாங்க, அப்ப நான் என்ன சர்வே பண்ணணும்?
நீ அதான் சொல்ற, இப்ப நீ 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 பிறக்கலாம், உன்னோட தாய் தந்தர் பெத்து எடுக்கலாம். ஆனா உன்னோட ஆசைன்னா நானும் உன்னோட பெத்து எடுக்கணும்னு ஆசைப்படுற பத்தியா?
ஆமா, எனக்கு ஒரு சந்ததி இது பண்ண.
அங்கேயே இது ஆசை, அதுக்கு பேரு. ஏமா இது பேர் ஆசை தானே? ஆசையே துன்பத்துக்கு காரணம். இது ஆசை தானே? எனக்கு ஒரு சங்கதி வேணும், என்னோட எனக்கு ஒரு எனக்கு ஒரு குழந்தை வேணும், நீ ஆசைப்படலாம், தப்பு இல்லை.
ஆமா.
அதுக்கான இடம் இருக்குதா? அதுக்கான பேஸ் இருக்குதா?
இல்ல
அதுக்கான எல்லா விதமான சூழல் இங்க இருக்குதா?
இல்ல
இல்ல தானே? அப்படி ஆசைப்படுறது தப்பா ரைட்டா? அந்த ஆசைப்பட்டவன் துன்பம் வருமா வராதா? நீங்க சும்மா சற்று யோசிங்க.
வரும்.
எல்லாரும் படிச்சிருக்கிறீங்க, எல்லாருக்குமே ரொம்ப அறிவு இருக்குது, அளவுக்கு மீறி சிந்தனை இருக்குது. இப்ப மொபைல்ல எல்லா விஷயமும் வருது, எல்லாம் பாக்குறோம். அப்ப பாருங்க, ஆசையே துன்பத்துக்கு காரணம். நீ நீ வாழணும்னு ஆசைப்படுறது உன் துன்பத்துக்கு காரணம் ஆயிடுது. அது தெரியாம நீ நான் வாழ்வேன்னு போற, எனக்கும் அந்த மாதிரி நடக்கணும், எனக்கும் சுகமா இருக்கணும், எனக்கு நோய் நொடி இல்லாம எனக்கு நிறைய செல்வம்னு ஆசைப்படுறேன்.
ஆமா, நாலு பேரை நான் பாக்குறேன், அவங்கள மாதிரி இருக்கணும்.
ஆனா அது ஆமா அது மாதிரி நடக்கவே நடக்காதுன்றது இங்க கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு நீ சூழல் உருவாயாச்சு. ஏன்னா அவ்வளவு கடினம் இருக்குது, எல்லாருக்கும் தெரியுது, உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இப்ப அந்த கடினத்துல நீ வாழணும்னு ஆசைப்படுறது அப்ப துன்பத்துக்கு காரணம் தானே?
கண்டிப்பா புரியுதுங்க.
புரியுதுங்களா? இப்போ அப்ப நீ வாழணும்னு ஆசைப்படுறதே உன் துன்பத்துக்கு காரணம்ன்றதை நீங்க இன்னைக்கு புரிஞ்சே ஆகணும் கட்டாயம் எல்லாருமே. அப்ப நான் என்ன பண்ணணும்? நீ பிறந்துட்ட, நீ வாழணும், இந்த வாழ்க்கையை நீ பிறந்த ஒரு உயிர் வாழணும். அந்த வாழணும்னா அது என்ன பண்ணும்? நான் கருணையா இருப்பேன், நான் அன்பா இருப்பேன்னு நீ ஆசைப்பட்டா அந்த ஒரு ஆசை மட்டும் உன் துன்பத்தை விட்டு விலகு.
இந்த கருணையா இருக்க கூடாது.
கருணையா இருப்பேன், நான் அன்பா இருப்பேன், என்கிட்ட ஒருமை குணத்தை நான் வளர்த்துப்பேன், எல்லாரும் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க நான் பாக்குறேன், அதுல நானும் அது உள்ள பூந்து அந்த கஷ்டத்தை நானும் எனக்கு கொடுத்துக்கணும், பிறருக்கு கொடுக்குற வேலையை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீ ஆசைப்பட்டா மட்டும்தான் நீ அந்த துன்பத்தை விட்டு விலக முடியும்.
உண்மை.
நீ மத்தபடி நீங்க எப்படி ஆசைப்பட்டாலும் நீங்க துன்பத்துக்குள்ள இருக்கிறது நிச்சயம் உறுதி. அது எந்த சந்தேகமும் நீங்க யாரும் பட தேவையில்லை. ஏன்னா எல்லாரும் நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம், இங்க எவ்வளவு வழியில, எவ்வளவு துன்பத்துல, எவ்வளவு கஷ்டத்துல, எவ்வளவு எஸ்டிமா போயின்னு இருக்குது எல்லாரும் பாக்குறோம்.
எக்ஸ்ட்ரீமான ஒரு பெயின்ல கண்டிப்பா.
ஆனா நம்ம எல்லாரும் அதை பார்க்காம நாலு பேர் சரியா இருக்கிற சந்தோஷமா வாழ்றதை மட்டும் பாக்குறீங்க. இப்ப கார்ல போறது, பைக்ல போறது, பெரிய பெரிய போறதை பாக்குறதுக்கு தவிர்த்து, அதை தவிர்த்து கீழே இங்க எவ்வளவு பேரு அன்றாட ஒரு உணவு இல்லாத நோய் வந்து உருவப்பட்ட ஹாஸ்பிட்டல், எல்லா ஹாஸ்பிட்டலும் அவ்வளவு கூட்டம் இருக்குது. உண்மைதானே?
உண்மைதாங்க.
அங்கங்க கேன்சர் இன்ஸ்டியூட் கட்டின்னு தான்.
ஆமா.
எதுக்கோசம்? கேன்சர்ன்றது நோய். அந்த நோய் ஒரு மனிதனுக்கு வந்து அந்த மனிதன் துன்பத்தை அனுபவிக்கிறான். அப்ப அந்த துன்பத்தை அனுபவிக்கிறது ஒரு நோ ஒரு மனிதன் தான். இப்ப அதே மனிதன் என்ன பண்றான், அவனுக்குன்னு ஒரு குழந்தையை உருவாக்குறான். அது ஒரு மனிதன் தான். அந்த அந்த குழந்தைக்கு நோய் வரும் உனக்கு தெரியும்.
ஆமா.
உண்மைதானே?
உண்மைதாங்க.
இங்க நீ சர்வே பண்ணீங்கன்னா நூறு இந்த நூறு குழந்தை பிறந்தா மேக்சிமம் தொண்ணூறு குழந்தைக்கு இல்லை எண்பது குழந்தைக்கு நோய் வருது.
ஆமா.
நீங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இங்க சூழ்நிலை மாறியாச்சுன்னு உங்க எல்லாருக்கும் கன்ஃபார்ம் புரிஞ்சு போச்சு. தெரியலன்னு சொல்ல முடியாது. உண்மைதானே? கெத்தா சொல்றேன், இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு, கடல் நீர் வரப்போகுது, பனி கட்டி உருகுது, எப்போ மழை வரும் தெரியாது, எப்போ வெயில் அடிக்கும் தெரியாது, வெயில் எவ்வளவு எக்ஸ்ட்ரீமா அடிக்கும் தெரியாது, எல்லாமே சொல்றான்.
உண்மைதாங்க. நெறைய எக்ஸ்ட்ரீமா போயிடுச்சு.
இவ்வளவும் சொல்றதையும் காதுல கேட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்? இல்லைங்க, அது கேட்டோன்னு மறக்கிற, மறந்து போயிட்டு நீ உன் வாழ்க்கைக்குள்ள தாராளமா கால வைக்கிற.
ஆமா.
கேட்டா ஒரே விஷயம், நாலு பேர் இருக்கிறாங்க, நானும் அந்த மாதிரி இருந்தா என்ன? அப்ப நாலு பேர் துன்பம் அனுபவிக்க, நீ துன்பத்தை அனுபவிக்கணுமா? இது உன் ஆசை தான். நாலு பேர் மாதிரி நான் வாழ்வேன், நாலு பேர் மாதிரி நான் இருப்பேன். நீ இந்த ஆசைப்படுறது என்ன வருது? உனக்கு நீயே தெரிஞ்ச துன்பத்துக்குள்ள போய் காலை வைக்கிறேன்னு அர்த்தம். நீ பிறந்துட்ட, பிறந்த நீ வாழ்ந்தாகணும், வளர்ந்தாகணும், நீ சாப்பிட்டாகணும், பண்ணி ஆகணும், வழியே இல்லை. ஆனா நீ இன்னொரு உயிரை உருவாக்கி அதையும் இதே போல நீ பண்ணணும்னு நீ நீ நினைக்கிறியே, இது எந்த விதத்துல சரி? நான் சும்மா ஒரே ஒரு சின்ன ஒரு கூட்டு பாருங்களேன். ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனில அந்த கம்பெனில எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது. சம்பளம் கம்மியா கொடுப்பான், பன்னெண்டு ஒரு வேலை வாங்குவான், உனக்கு ஃபுட்டு கொடுக்க மாட்டான், உனக்கு கொஞ்ச நேரம் ஃப்ரீயா விட மாட்டான், ரொம்ப டைட்டா வேலை வாங்குவான்.
ம்.
இவ்வளோ ரிஸ்ட்ரிக்ஷன் ஒரு கம்பெனில இருக்குது. அந்த கம்பெனில நான் இப்போ நீ இப்போ நான் ஒர்க் பண்றேன். இப்போ அந்த இடத்துல கூட்டு போயிட்டு என் ஃப்ரெண்டை கூட்டு நான் வேலைக்கு சேர்ப்பேனா அந்த கம்பெனில?
மாட்டீங்க, மாட்டீங்க.
ஏன் சேர்க்க மாட்டேன்? ஒரு விஷயம், நானே இவ்வளவு கஷ்டப்படுறேன், இன்னும் கூட்டு போய் நான் அதை விட்டா எவ்வளவு துன்ப பண்ண விட மாட்டேன்.
நானே இவ்ளோ ஸ் கஷ்டத்துல இருக்கேன். ஆமா.
உண்மைதானே?
ஆமா. கண்டிப்பா.
ஆனா அதே மாதிரிதான் இந்த இந்த பூமின்ற ஒரு ஃபேக்டரி மாதிரி. இப்ப அந்த ஃபேக்டரியில் நம்ம எல்லாரும் இருக்கிறோம். இந்த ஃபேக்டரியோட கண்டென்ட் நம்ம எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
சரியான உணவு கிடைக்கல, சரியான காத்து இல்ல, இங்க சரியா எல்லாரும் ஒருத்தர் கொடுத்த கூட ஒரு ஒருமை குணம் இல்ல, எல்லாரும் ஒருத்தர் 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 பயமா இருக்குது.
கண்டிப்பா.
எவ்வளவு ஒரு கடினம் இருக்கு பாருங்க. சரியான உணவு இல்ல, உண்மைதானே?
ரொம்ப கடினமான சூழல் இருக்குங்க.
சரியான உணவு இல்ல, ஊர்பட்ட தீய பழக்கங்கள் வந்தாச்சு. ஒருத்தர் ஒரு மனிதனை பார்த்தா ஒரு மனிதனுடைய பயம் வர அளவுக்கு சூழல் உருவாச்சு. ஒரு மனிதன் ஒரு மனிதனை நசுக்கி வாழ்றாங்க. யாரை பத்தி யாருக்கும் அக்கறை இல்ல, கருணைன்ற ஒரு குணம் நம்ம கிட்ட இல்லாத அளவுக்கு சூழல் இருக்குது. உண்மைதானே?
உண்மைதாங்க.
அவ்வளோ கடினம் இருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப இந்த ஃபேக்டரியில ஒரு துன்பத்தெல்லாம் நீ பாத்துட்ட, எப்ப எந்த நோய் வரும்னு தெரியல.
ஆனாலும் நான் இன்னொரு விஷயத்த பண்றேன்.
ஆமா, எப்ப எந்த நோய் வரும்னு தெரியல, பயமா இருக்குது. உண்மைதான். எப்ப விபத்து ஆகும் தெரியும், எவ்வளவு விஷயம் இருக்குது.
உண்ம.
இவ்வளவும் பார்த்துட்டு நீ திருப்பியும் கல்யாணம் பண்ணி உன்னோட உன் உதிரத்துல இருந்து அந்த ஒரு உயிரை உருவாக்கி நீ வெளியே கொடுப்பன்றி அந்த உயிர் படுற துன்பத்துக்கு நீயே காரணமாகற. அந்த உயிர்ன்றது யார்? உன்னிலிருந்து பிரி பிரிஞ்சது. அதுக்கு துன்பப்பட்டா உன்னால அந்த வலியை தாங்க முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும்.
கண்டிப்பா.
தெரிஞ்சே அதை நம்ம செய்யறோமே, இது சரியா? சும்மா நான் இது இது சரியா? இப்ப நான் ஒரு கம்பெனில சொல்லிட்டு இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, ஒரு ஃப்ரெண்டை கூட்டு பண்ணி வேலைக்கு சேர்க்க மாட்டேன்னு சொல்றேன்.
ஆமா.
நீங்க என்ன பண்றீங்க? உங்க பிள்ளைய கூட நாங்க வேலைக்கு சேர்க்கறீங்க. என்ன அளவுக்கு ஒரு அறிவு இருக்குது பாரு நம்ம கிட்ட.
என்ன காரணம்? ஒரே ஒரு விஷயம் தான், எல்லாரும் பண்றாங்க அது போல நானும் பண்றேன். ஏன்னா எல்லாரும் அவஸ்தைப்படுறான் தெரியாம, வேற சூழல் காரணம். சூழல் இருக்கிறவங்க முடியுன்றவங்க இதை கொஞ்சம் யோசனை பண்ணணும். ஆமா, இங்க இவ்வளோ துன்பம் இருக்குது இல்லையா, நான் ஏன் அதையே செய்யணும் அப்படின்னு புரிஞ்சுக்க ஆசை.
நானும் ஏன் அதே செய்யணும்?
இந்த ஆசைக்குள்ள நீங்க போகவே கூடாது. நானும் அத்தவங்க மாதிரி வாழ்வேன், நானும் என்னோட குழந்தை பெற்று நானும் சந்தோஷமா வாழணும். நீ சந்தோஷமா வாழ்றதுன்றது ஒன்னே ஒண்ணுதான், அன்பா இருப்பேன், நான் கருணையா இருப்பேன். அந்த ஒரு வாழ்க்கை தான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உண்மைதானே?
உண்மைதாங்க.
அது எந்த சந்தேகமும் படாதீங்க. இப்ப நீங்க பிறந்தாச்சு, நீங்க வாழணும்.
நிச்சயம்.
ஒன்னே ஒண்ணுதான், நீ தாய் தந்தையோட இருக்கிறியா, அந்த தாய் தந்தை சாவர வரைக்கும் அதை காப்பாத்து. அவங்கள அவங்கள காப்பாத்த நீங்க சரியா வேலைக்கு போ. உங்களோட ஒரே ஒரு கொள்கையை மட்டும் ஒரு சரியா வச்சுங்க. நான் கருணையா இருப்பேன், நான் என் அன்பை வளர்த்துப்பேன். அந்த அன்பும் கருணையும் அதிகமா இருக்கிற சூழ்நிலை அந்த செயலுக்குள்ள நான் இருப்பேன். ஒருமை குணத்தை நான் வளர்த்துப்பேன். இது என்னோட கோல். இங்க எல்லாரும் அப்படிதான் வைக்கணும். இங்க மனிதனா பிறந்த எல்லாரும் நம்மகிட்ட ஒரு கோல் வைக்கணும். அந்த கோல்ன்றது என்னன்னா, நானும் நாலு பேர் மாதிரி கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெத்து அதை வளர்த்து அதை ஆளாக்கி அதை ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நாளைக்கு நான் எங்க இருப்பேன்னு எனக்கு தெரியாம என்ன பார்த்துப்பாளா பார்த்துக்க மாட்டாங்களா தெரியாத ஒரு என்ன சூழலே தெரியாத நாளைக்கு என்ன பெத்தெடுத்த நான் பெத்தெடுத்த பிள்ளைங்களை என்ன வந்து சரியில்லை வெளியே தேர்த்தோம், இல்ல ஏதோ ஒண்ணு ஏதோ ஒரு விஷயம் கடினத்துக்குள்ள நீ போய் நீ எக்ஸ்ட்ரீமா போய் நீ வாழ போற.
எக்ஸ்ட்ரீமான ஒரு கடினம்.
உண்மைதானே?
உண்மை.
வேற எந்த சந்தேகம் வேண்டாம். இப்ப அந்த குழந்தை நோய் வந்தா உன்னால தாங்க முடியாது, உடுங்கு நோய் வந்தா அந்த குழந்தையால தாங்க முடியாது. அந்த மாதிரி சூழல் தான் இங்க கடினமா போயிடுது. ஆனா இந்த இடத்துல நீங்க வாழும் போது இந்த ஒரு செயலை மட்டும் நீங்க ஸ்டாப் பண்ணி, என்னோட ஒரே ஒரு கோல் இதுதான், நம்மளோட கோல் குழந்தை பெற்று கல்யாணம் பண்ணி குழந்தை கூட பெற்று குட்டியை வளர்த்து என்னோட குடும்பத்தை பெருசாக்கணுன்றத கோலுக்கு ஓரம் போட்டு, அது கோலே கிடையாது. இதுவும் ஒரு பழக்க தோசை செய்யற ஒரே ஒரு செயல் தான்.
லைக் எ மிஷின்.
ஆமா, மிஷின் மாதிரி நீங்க எல்லாரும் அந்த வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறீங்க தவிர்த்து அது பழக்க தோஷமா ரெண்டாவது சொந்த பந்தம் சொல்லிட்டு நாலு பேருக்கு இதுக்கோசம் வாழ்றதை தவிர்த்து நீங்க யாரும் ஒரு சந்தோஷத்துக்கோசமோ ஒரு சரியான அறிவு பெறணுன்றதுக்கோசமோ ரொம்ப அன்பு பெறணுக்கோசம் நான் ஏன் பெறணுன்ற தெரிஞ்சுக்கணுன்றதுக்கோசம் நீங்க யாரும் வாழல.
கண்டிப்பா இல்ல. ஆமா.
எல்லாரும் மாதிரி நான் வாழ்றேன் அப்படின்னு நம்ம வாழ்றோம். அந்த வாழ்க்கையை நம்ம வாழாம நம்ம பிறந்த இந்த இந்த வாழ்க்கையை கருணையை மட்டும் நான் வளர்த்துக்க போறேன், ஒருமை குணத்தை நான் வர வச்சுக்க போறேன், இதுதான் என்னோட கோல், இதே அச்சீவ்மெண்ட் அப்படின்ற ஒரு சூழல்ல நீங்க வாழ்க்கையை சர்வே பண்ணும்போது உங்ககிட்ட பெரிய அறிவு வரும், பெரிய அன்பு வரும். உன் தாய் தந்தை இறுதி வரைக்கும் நீ நின்று பாத்துக்கலாம். உண்மையை பார்த்தலாம் பார்த்துக்க முடியாதா? இது கட்டாயம் நடக்கும்.
கண்டிப்பாங்க.
நீங்க அந்த செயலுக்குள்ளப்போ உனக்கு அந்த வயசு வரும்போது எந்த இணையோட நீ சேரணுமோ உன்கிட்ட அன்பு அதிகமாயிடுச்சுன்னா உனக்குள்ள அதே தன்மைக்குள்ள ஒரு நபர் உன்னை வந்து கட்டாயம் சேருவாங்க. அது அன்போடு இருக்கும்.
நிச்சயமா.
அந்த அன்போடு இருக்கும்போது நீங்க வந்து அந்த அன்பு அதிகமான உங்களுக்கு தோணும், இப்பா ஒரு உயிரை உருவாக்கக்கூடாது, நம்ம ஏற்கனவே இங்க இவ்வளவு உயிர் இங்க துன்பப்படுது, அந்த உயிரோட துன்பத்தை நான் பார்த்துட்டேன், அதே துன்பத்தை நம்ம செய்யக்கூடாது. காரணத்துக்கு கொண்டோம் நம்ம ரெண்டு பேரும் அந்யூன்யமா வாழலாம், அன்பா வாழலாம். இந்த அன்பை பிறருக்கு நம்ம கொடுக்க செய்யலாம். நம்ம சம்பாதிச்சு கஷ்டப்பட அந்த காசை பிறருக்கோசம் நம்ம சொல்ல, ஏன்னா பிறருன்னு ஒண்ணு கிடையாது, எல்லாம் உனக்கோசம் பண்றதுதான். அதை செய்யும் போது உங்கள்கிட்ட ஒரு பெரிய அரவணைப்பு வரும், ஒரு பெரிய அன்பு வரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நீ கல்யாணம் பண்ணி குழந்தை நீங்க என்ன இது பண்றாங்கன்னா, என் வாழ்க்கை நான் வயதான அப்புறம் என்ன பார்த்துப்பாங்க என் குழந்தை, இந்த எண்ணம் தான். ஆனா அந்த மாதிரி நூறு பேர்ல தொண்ணூறு பேர் பாத்துறாலும் கிடையாது.
ஆமா.
ஏன்னா ஒரே ஒரு விஷயம், சூழல் இல்லை இங்க, யாருக்கும் ஆசை இல்லாம இல்ல பாத்துணும், அந்த மாதிரி சூழல் இல்லாத கண்ணு போயாச்சு.
கிடையாது.
அதனால அதுவும் நடக்க போதுன்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயாச்சு, உண்மைதானே?
உண்மை.
அதுவே நீ அன்பு கருணையை வளர்த்துக்கணும், பிறருக்கோசம் நான் ஒரு விஷயம் செய்வேன்னு இறங்குனா உன் கூட நீ ஒரு நீ கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெத்தா உன் கூட நாலு பேர் இருப்பாங்க. ஆனா நீ இந்த அன்பை வளர்த்தணும், கருணையா இருக்கணும்னு ஆசைப்பட்டு நீ நீ சேர்க்கிற செல்வத்தை பிறருக்கோசம் நீ செலவு பண்ணும்போது உன் தாய் தந்தை இது நீ பாத்துக்கும் போது உனக்கு வர பார்ட்னர் கிட்டயும் நீ இந்த விஷயத்த அவங்க கூட அந்த தன்மையில இருக்கிற சூழல், ஏன்னா இந்த மாதிரி இருந்தா நீ அதை கட்டாயம் கிடைக்கும். அது நீங்க எந்த சண்டையும் படுத்தணும்.
கண்டிப்பாங்க.
அப்ப அவரையும் கூட சேர்ந்து ரெண்டு பேரும் சம்பாதிச்ச காசை அவர் அவர் தாய் தந்தை செலவு பண்ணிட்டோம், நீங்க உங்க தாய் தந்தை செலவு பண்ணுங்க, மீறி இருக்கிற காசை பிறருக்கோசம் நீங்க செலவு பண்ணுங்க, பிறர் மேல அன்பு அதிகமா வைங்க, கருணையை வளர்த்தணும்னு ஆசைப்படுங்க. இந்த செயல் நீங்க செஞ்சுனே போனீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்குள்ள உங்களை சுத்தி எவ்வளவு பேர் இருப்பாங்க தெரியுமா?
கண்டிப்பாங்கய்யா.
நீங்க சொன்ன நாலு பேர் இருக்க மாட்டாங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் இருப்பாங்க கூட.
நான் நிறைய பேர் இருப்பாங்க.
எல்லாரும் என்ன அந்த அன்பு கருணையில எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருப்பான். அவன் இறுதியில் உன்னை பாத்துக்க போயிடுவானா? நான் சும்மா தெரியாம நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா.
எல்லாரும் உங்களை உங்களை பாத்துக்கிறது ஒரு கூட்டமே இருக்கும், ஒரு கும்பலே இருக்கும். உங்ககிட்ட அந்த நான் தனியா இருக்கின்ற எண்ணமும் வராது, என்னை யாருன்னா கை விட்டுருவாங்க எண்ணமும் வராது. உங்ககிட்ட ஒரு பெரிய அரவணைப்பு இருக்கும். இது கட்டாயம் இருக்கும், இருக்குமா இருக்காதா?
நிச்சயமாங்க.
அந்த பயத்தினால்தான் நீங்க ஒரு தனியார் குடும்பத்தை உருவாக்கி நீங்க தனியா ஆமா தனக்குன்னு பண்ணிக்கிறேன்னு பாக்குறீங்க.
தனக்குன்னு ஒரு சந்ததி எல்லாமே.
அப்படி நீங்க பண்ணும் போது உங்களுக்கு லாஸ்ட்ல இறுதியில நிறைய முதிர்வு வந்தாச்சு, நிறைய நோயாளி வந்தாச்சு. இதெல்லாம் எங்க இருந்து வருது? ஒரு குடும்பத்துல தான் வருது.
ஆமாங்க.
அப்ப காரணம் என்ன? அந்த குடும்பத்தோட சூழல் சரியில்லை, எல்லாருக்கும் பொருளாதாரம் இல்லை, நோய் வந்து அந்த நோய் யாரால பாத்துக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கடினமான சூழல் போயாச்சு. ஆனா நம்ம இந்த மாதிரி இருக்கணும் நம்ம ஆசைப்பட்டா இந்த ஆசையின் பிரதிபலனா நம்ம கூட இறுதி கட்ட வரைக்கும் நிறைய பேர் இருப்பாங்க. பெரிய தன்னம்பிக்கை இருக்கும், உங்களை சுத்தி ஒரு பெரிய கூட்டமே இருக்கும், உங்ககிட்ட ஒரு பெரிய அன்பு இருக்கும், உங்களோட அறிவு வந்திருக்கும். அப்ப இங்க எல்லாரும் துன்பத்தொட்டு நீங்கி எல்லாரும் இன்பமா போறதுக்கான பெரிய வழி பிறக்கும். உண்மைதானே?
உண்மைதாங்க.
அதான் சொன்ன ஆசையே துன்பத்துக்காரனா. நீங்க நினைக்கிற மாதிரி அத்தனை பொருள் மேல அத்தனை சொத்து மேல ஆசைப்படுறது துன்பம் இல்லப்பா. நீ வாழணும்னு ஆசைப்படுறது நீ துன்பம் தான். நீ வாழணும்னு ஆசைப்படு, எனக்குன்னு ஒண்ணு உருவாக்கி நீ வாழணும்னு ஆசைப்படாத. ஏன்னா இங்க உருவாக்கி பண்ற அளவுக்கு நீங்க சூழல் இல்ல, நீங்க அளவுக்கு மீறி கடினம் போயிட்டு இருக்குது, இங்க எல்லா இடத்துலயும் வலி துன்பம் போயிட்டு இருக்குது. நீங்க எல்லாரும் பார்த்து திருப்பி நம்ம அதை செய்யக்கூடாது. நம்மளோட கோல் இங்க மனிதனா பிறந்த எல்லாரும் ஒரு கோல் மட்டும் வச்சுக்கணும். நான் கருணை அன்பை வளர்த்துப்பேன், என்கிட்ட ஒருமை குணத்தை நான் அதிகமா வளர்த்துப்பேன். உண்மைதானே? அந்த ஒருமையை நீ வளர்த்தணும்னு ஆசைப்படு.
உண்மைதாங்க.
உன்னை சுத்தி இறுதி வரைக்கும் உன் கூட நின்று உன்னை கை குத்து கூட்டு உன்னை மாதிரி மனித சமூகத்தை கொண்ட அனைத்து கூட்டமும் கூட பின்னாடி வரும், எல்லாரும் இருப்பாங்க.
எல்லாருமே நம்ம கூட இருப்பாங்க.
இது ரொம்ப ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் கூட போகலாம். இது மட்டும் நீங்க எல்லாரும் கையகப்படுத்தி இதே செயல நான் வாழணும்னு ஆசைப்பட்டா இங்க ஒரு பெரிய மாற்றம் நடக்கும், எல்லாரும் பெரிய சந்தோஷமா வாழலாம்.
இந்த லூப்க்கான ஒரு விடை கிடைக்கும்.
கட்டாயம் இந்த லூப்க்கான ஒரு பெரிய விடையே கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும், அதுல சந்தேகமே பட தேவையில்லை.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம எல்லாரும் திரும்பி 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 அதே செய்யறோம். ஏன் அதை மாத்தி செஞ்சா என்ன? மாற்றம் வந்தா நல்லது. மாற்றம் வராம இந்த துன்பத்துக்குள்ளே நம்ம ஏன் போனோம்?
நிச்சயமா.
இப்ப நீ கருணையான அன்பான மாறும்போது ஒருமை கூட வரும்போது உங்ககிட்ட ஒரு அறிவு வரும், இது ஏன் நடக்குதுன்னு புரிதல் வரும், நான் யாருன்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு தெரிய வரும்.
ஒரு கேள்வி எழும்பும் அதுக்கான விஷயம். கண்டிப்பா.
அனைத்து விதமான அறிவு புரிஞ்சுக்கலாம். நீ மிக சந்தோஷத்துக்குள்ள போலாம். நீ யாருன்ற புரிதல் வந்துச்சுன்னா இதை விட பெரிய அறிவு வேணுமா?
இல்லைங்க.
அதுல உங்கள்கிட்ட கருணை அன்பு பெருகிற அளவுக்கு சூழல் உருவானா இதை விட ஒரு பெரிய தன்மை வேணுமா என்ன?
இல்லைங்க.
இதுதான் இருக்குது அச்சீவ்மெண்ட், சரியான கோல்.
எக்ஸ்ட்ரீமான விஷயம்
ஆமா, இங்க எல்லாரும் சொல்றீங்களா? இங்க எல்லாரும் சொல்றீங்க ஐயா அன்பா இருக்கு, கருணை எல்லாரும் சொல்றீங்க. ஏன் அதை முயற்சியா நம்ம ஏன் செய்யக்கூடாது? இதே நம்மளோட கோலா எடுத்துக்கூடாது.
இருக்கு.
சரி, என்ன?
ரொம்ப ப்ரியாரிட்டியான கோல் இதாங்க.
ஆஹ் இந்த கோலை நம்ம எடுத்து என்ன கஷ்டம்? நீ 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 இப்போ பதினெட்டு வயசு எல்லாம் படிச்சுக்கிச்சு, ஒரு பதினெட்டு வயசுக்கு அப்புறம் நீ வேலையை போய் சம்பாதிக்கிற காசை பொறுத்தும் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் சுற்றத்துக்கும் வெளியே இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் நீ செலவு பண்ண ஆசைப்படு. உன்னை சுத்தி எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு பாரு.
கண்டிப்பா.
ஜீவராசியில இருந்து மனிதன் எல்லாமே உன் பின்னாடி நிற்பான். நீ ஒரு சின்ன வீடா இருக்க மாட்டேது, உன் உன்னோட வீடோட அளவு எவ்வளவு பெருசா இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஊர் சைஸ் இருக்கும் உன்னோட வீடு.
கண்டிப்பாங்க.
ஒரு ஊர் மக்கள் இருப்பான் உன் கூட. கருணை மிகுதி ஆனால் அன்பு கூடுனா உண்மைதானே?
உண்மைதாங்க.
அப்ப நீங்க உங்களுக்கு என்ன பயம் வருமா? என்ன யாரு பார்த்தா என்ன வருமா?
நிச்சயமா இல்ல.
எல்லாமே நீங்களே வச்சுக்கலாம். உங்களுக்கு நீங்க தனியா ஒரு ஒரு குடும்பத்தை உருவாக்கி நீங்க போறதுனால பயம் வருது, என்ன நடக்கும்னு தெரியல. நீ என்னதான் நீ ஒரு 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 குடும்பத்தை உருவாக்கணும், அந்த குடும்பம் திருப்பி ஒரு பாட்டு தான். அங்க யாருக்கு வச்சா எல்லாருக்கும் மூணு எல்லாருக்கும் வலிக்கும்.
ஆமா.
ஆக மொத்தம் திருப்பி நீ தனியாகிற மாதிரியே தான். நீங்க ஒன்னாகிறது சமமே கிடையாது. ஆனா நீ கருணையை அன்பை வளர்த்துப்ப, இதுதான் என்னோட கோலா நீ வச்சுப்ப அப்படின்னா நீ அந்த ஒரு நாற்பது வயசுக்குள்ள அந்த தன்மை நீ மீட் பண்ணிடலாம். உன்னை சுத்தி ஒரு பெரிய கூட்டம் இருக்கும், உனக்கு மேல ஒரு பெரிய அறவழி இருக்கும், இங்க ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றத்தை கொண்டு இங்க இருக்கிற எல்லா உயிருமே நித்தியமான பேருந்துக்குள்ள போகக்கூடிய நிலையை எல்லாரும் எட்டலாம். இது எனக்குள்ள ஓடினே இருக்குது. இது என்ன நீங்க இப்படி பண்றோமே, நம்ம நம்மளும் நம்மளே வழி கொடுத்துக்கிறோமே, நமக்கே அது புரிய மாட்டுது. இதுக்கு காரணம் ஆசைதான். அது என்ன ஆசை?
நிச்சயமா.
எல்லாரும் மாதிரி நான் வாழணும்னு ஆசைப்பட்ட பாரு.
தன்னை
இந்த ஆசையை இன்னைக்கு இங்க தவறுதான். இதை நம்ம கட்டாயம் புரிஞ்சுக்கணும். பிறந்தவங்க எல்லாரும் எல்லாரும் மாதிரி வாழ ஆசைப்படக்கூடாது. சரியா வாழ்வேன், நான் கருணையா வாழ்வேன், நான் அன்பா இருக்கணும்னு வாழ்வேன், என்கிட்ட ஒருமை குணம் வரணும்னு நான் வாழ்வேன்.
தனக்கான ஒரு விஷயம் கருணை.
பிறந்துட்டேன், எல்லா உயிரும் துன்பப்படுறது நானும் பாரு, எனக்கு வலிக்குது, அதே போல அதுக்கு வலிக்கும். இந்த எண்ணத்தை நம்ம உருவாக்கி நம்ம சம்பாதிக்கிற செல்வத்தை நம்மளால முடிஞ்ச அந்த அன்பை வெளிப்படுத்துறது, நம்ம கிட்ட கற்பனையா ஒரு ஜீவராசியம் இன்பமா இருக்கணும் நம்ம நினைக்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இங்க கொடுக்கும்.
நிச்சயமா.
அப்ப நம்ம இந்த வழியில போறது வந்து ரொம்ப சரியா இருக்கும். இப்ப நான் அதை பேசுறேன், இதை பேசுறது கேட்கறவங்களும் இதெல்லாம் எப்படிங்க, எல்லாமே ஆரம்பத்துல வரும்போது கடினமா தான் தெரியும்.
கண்டிப்பாங்க.
இது பழக்கத்துல வந்து கொஞ்ச நாள் ஆனா இதுவே சிறப்பா எல்லாருக்கும் தெரியும். இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக்ட், உண்மைதானே?
எல்லா விஷயங்களும் அப்படிதானேங்க.
எல்லாமே அப்படிதான். ஆனாலும் இங்க ஆரம்பத்துல கேட்கும்போது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நீங்க எல்லாரும் அந்த அந்த வாழ்க்கையை சர்வே பண்ணி போகும்போது இதுவே சரியா இருக்கு, அவர் சொன்ன மாதிரி கேட்கலாம்னு தோணும்.
ஆமா.
உண்மைதான், அது எந்த சந்தேகம் படாதீங்க. ஆனா இது நாளைக்கு செய்யணுன்ற எண்ணத்தை வர வைங்க, பேசுறத கேளுங்க, கேட்டு நம்மளும் இந்த மாதிரி இருந்தாலும் ஆசைப்படுங்க. இந்த ஆசை நிலை ஒன்றும் ஆகாது. நீ எப்படி பண்ணாலும் உங்களுக்கு துன்பம் வலி இருக்க போகுது. அது இப்படி இருந்து நான் போறேன்னு ஆசைப்படு. இப்படி இருந்து நீ போகும்போது உங்ககிட்ட ஒரு சரியான ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், சரியான அன்பு இருக்கும், நான் சரியா வாழ்ந்தேன்னு எண்ணம் இருக்கும், ஒரு உயிர் துன்பப்படுறதுக்கு நான் காரணம் இல்லைன்ற எண்ணம் இருக்கும்.
நிச்சயமா.
அப்போ ஒரு பெரிய மாற்றம் உனக்குள்ள வருதுன்றது யாரும் தடுக்க முடியாது. உன்னை ஒரு வேற நம்ம காப்பாங்களா, இறுதியில நிறைய பேர் காப்பாங்கன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ ஆயிடும்.
கண்டிப்பா. உண்மைங்க.
இது நீங்க யாரும் இல்லைன்னா சொல்ல முடியாது, இங்க யாரும் மறுக்கவும் இதை முடியாது, உண்மைதானே? அப்ப இப்படி வாழ்றது சிறப்பா இருக்கும்.
உண்மைதாங்க.
நம்ம ஆசையை துன்பத்துக்காரன்றது நம்ம இயல்பா எல்லாரும் மாதிரி நம்ம வாழ்ற ஆசைப்படுறதே முதல் தப்பு. நான் அன்பா இருப்பேன், நான் கருணையா இருப்பேன், என்கிட்ட ஒருமை குணத்தை நான் வளர்த்துப்பேன், இதுவே என் கோலுன்னு நம்ம யாரு ஆசை, இந்த ஆசை யாரு படுறோமோ அவங்க சிறப்பா வாழ முடியும், ரொம்ப அறிவா வாழ முடியும், ரொம்ப அன்பா வாழ முடியும், அனைத்துமா நானாகிற உணர்வோட வாழ முடியும். இந்த தன்மையை பெறத்துக்கோசம் இங்க மனித ஆன்மான்னு ஒன்று தோன்றியது. நாக சிறந்த மனித உயிர் தான் மனித ஆன்மா தான். அப்ப இது செய்ய வேண்டிய வேலை என்ன? இதோட முக்கியமான கோல் என்ன?
தன்னோட கோல்க்கான மட்டும் போ.
இதோட கோல்ன்றது கருணை அன்பை நான் வளர்த்துப்பேன். ரெண்டு கை குத்துக்குது, எது குத்துது? இயற்கை. இயற்கை கொண்டு தோசை குத்துருக்குது.
கண்டிப்பா.
இந்த செயலை நம்ம ஏன் செய்ய மாட்டோம்? எல்லாரும் மாதிரி வாழணும்னு ஆசைப்பட்டோமே தவிர்த்து நம்ம சரியா வாழணும்னு, அன்பா வாழணும், கருணையா வாழணும்னு ஆசைப்படல.
ஆசைப்படல.
அதோட விளைவு தான் இது. இப்ப இது யாருமே தப்பு இல்லை. இது வரைக்கும் இந்த சூழல் இப்படி போயிடுச்சு, இதுக்கப்புறம் இந்த சூழலை மாறணும்னு மனிதனா பிறந்த எல்லாரும் நம்ம யோசனை பண்ணணும். அறிவு இருக்குதுன்னு சொல்றோம், பெரிய எங்கிட்ட த- தன்மை இருக்குதுன்னு சொல்றோம், நான் தான் எல்லாத்தையும் சிறந்தவன்னு சொல்றோம்.
ஆமா.
சொன்னா பத்தாது, இதை செயலா செஞ்சு இந்த அறிவு இந்த அனுபவத்தை நம்ம பெறும்போது தான் நீ சொன்னது உண்மைன்னு உங்களுக்கு தெரிய வரும். ஆனா உண்மையிலே நீங்க ரொம்ப சிறந்தவங்க தான். ஆனா அது கருணையா அன்பா நீங்க இருக்கும்போது, அதை நீ வளர்த்தணும்னு ஆசைப்படும் போது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கட்டாயம் வரும். அப்ப இந்த செயலை நம்ம எல்லாரும் செய்யணுன்ற எண்ணம் வைக்கணும். நம்ம ஆசை கருணையா இருக்கணும், அன்பா இருப்பேன், நான் எல்லாத்தையும் நான் பார்த்துப்பேன், ஒருமை குணத்தை நான் வளர்த்துப்பேன்ற எண்ணம் நமக்குள்ள வரும்போது பெரிய மாற்றம் வரும். அதுக்கு தடையா இருக்கிறது நீங்க உருவாக்குற குடும்பம்ன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தடையா இருக்கு.
நிச்சயமாங்க.
உண்மைதானே?
உண்மைதாங்க.
இதை வந்து நம்ம இல்லைங்க எல்லாம் ப- சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. ஏன்னா எல்லாரும் செஞ்சவெல்லாம் ஏன் செஞ்சேன்னு சொல்றான், செய்யாதவன் நான் செய்வேன்னு சொல்றான்.
ஆமா.
இது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு புரியல. ஆனா இது எல்லாரும் மாற்றி எல்லாரும் ஒரு சரியான தன்மையை பெற்று எல்லாரும் இறைத்தன்மைன்றதை உணர்ந்து இந்த வழி இல்லாத ஒரு உலகத்தை நம்ம உருவாக்கி நித்தியமான பேருந்தத்தை நம்ம போகக்கூடிய வரை நம்ம மனித ஆன்மாவை நம்ம எல்லாரும் நம்ம செஞ்சாதான் இங்க எல்லா உயிரும் நித்தியமான இன்பத்துக்கு போக முடியும். அப்பதான் வலின்றது ஒண்ணு நீங்கி சுபிட்சமான எல்லாரும் நீங்க சொன்ன அந்த நித்தியமான பேருந்தத்துக்குள்ள எல்லாரும் போக முடியுன்றத ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க சொல்ற அந்த மரணம் இல்லாத பெருவால நம்ம எல்லாரும் கட்டாயம் அடைய முடியும். அதுல எந்த சந்தேகமும் நீங்க யாரும் போடாதீங்க.
அற்புதங்க. ரொம்ப அழகா சொன்னீங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றிங்க.